ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி புளிச்சக்கீரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புளிச்சக்கீரை உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின் அளவை நல்லா இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. இதை வாரத்தில் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டுட்டு வர்றப்ப ஹீமோக்ளோபின் அளவு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். தோல் வியாதி இருக்கிறவங்க, தோலில் சின்ன கட்டி அல்லது ஏதாவது அரிப்பு இருக்கிறவங்க அந்த இடத்துல இந்த கீரையோட சாறு எடுத்து தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றப்பவுமே இந்த கீரை கீரையால் அந்த இடத்துல தோல் வியாதியெல்லாம் குணமாகி அவங்க ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக ஆயிடுவாங்க. கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடியது. கல்லீரலில் நச்சுத்தன்மை சேர்ந்திருந்தால் அதெல்லாமே இது வந்து சுத்தப்படுத்தும். அதனால் அவசியம் வாரம் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்குமே இதை ஊட்டி விடலாம். இந்த கீரையை வந்து நாம் கடைஞ்சி சாப்பிட்றத விட துவையலாக சாப்பிட்றதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து தேவையான உப்பு காரம் சேர்த்து, புளிப்புலாம் ச இதிலே இருக்கிறதுனால புளி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. விருப்பப்பட்டவங்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு மிக்சியில் துவையலாக அரைச்சி சாப்பிட்டுட்டு வர்றப்ப இது நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குழந்தைங்களுக்குமே இதை ஊட்டி விட்டுட்டு வர்றப்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நல்ல ஆரோக்கியமாக வளருவாங்க. வெயிட் லாஸுக்கும் இது ஆரோக்கியமான முறையில்.